ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோம்னா நம்ம ஜானகி வந்து அன்றைக்கி நைட்டு வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஒரு கனவு காணுறாங்க. என்னென்னு சொன்னால் ரகுராம் வந்து வெளியில் போகிற மாதிரியும் அந்த இடத்துல ரெண்டு பேர் வந்து ரகுராம் வந்து ஒரு பொருளால் குத்துற மாதிரியும் இந்த கனவை கண்ட உடனே ஜானகி என்னங்க அப்படின்னு கத்தி எழும்பிடுறாங்க. உடனே தூங்குன ரகுராமும் ஜானகி என்னாச்சு அப்படின்னு அவங்களும் வந்து பதட்டமாக எழுந்துடுச்சு. நம்ம ஜானகி கிட்ட கேட்குறாங்க, அது தப்பான ஒரு கனவு கண்டுட்டாங்க, யாரோ ரெண்டு பேர் உங்களை அந்த கூர்மையான பொருளால் குத்திட்டாங்க அப்படின்னதும் ரகுராம் வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. சரி ஏதோ தெரியாமல் ஒரு கெட்ட கனவு வந்துருச்சு, எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம், தூங்கு அப்படின்னுட்டு ரகுராம் தூங்கினதும் ஜானகியால் தூங்க முடியல, அந்த இடத்துல தவிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா மறுநாள் காலையில் அவங்க யோசியரை வீட்டுக்கு வரவழைச்சிருக்காங்க. அப்போது யோசியர் வந்ததும் ஜானகி அவங்களோட கனவு வந்து யோசியர்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்கம்மா, இதுக்கு ஒரே ஒரு பரிகாரம் தான் இருக்குது. நீங்கள் ஒரு ஜாக பூஜையை உங்கள் வீட்டில் நடத்தணும், அதுவும் அந்த பூஜையை நடத்துறது ரகுராம் ஐயாவோட பொண்ணாக தான் இருக்கணும் அப்படின்னு போதும். இது கேட்டதும் நம்ம ரகுராம் செம்ம டென்ஷன் ஆகி, இங்கே பாருங்க, நான் இப்படி உயிரோட இருக்கிறதுக்கு அவ தான் வந்து ஜாகம் செய்யணும்னா அப்படிப்பட்ட ஜாகமும் வேணாம், அப்படிப்பட்ட நான் வாழ வேண்டிய அவசியமும் கிடையாது, அப்படிப்பட்ட பூஜையும் நடக்க தேவையில்ல அப்படின்னு கத்திட்டு ரகுராம் வந்து உள்ளே போனதும் ஜானகி வந்து அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா வீட்டில் இருக்கிறவங்களும் அந்த இடத்துல நம்ம பத்மா பாட்டியை தவிர மற்ற எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அப்போது நம்ம யோசியர் வீட்டை விட்டு வெளியில் வராங்க. உடனே மாயா என்ன பண்ணுறாங்கன்னா, ஐயா இங்கே பாருங்க, எங்கள் பெரியப்பா வந்து 100 வருஷம் நல்லபடியாக வாழணும், அதுக்கு அவங்க பொண்ணை தவிர வேறு யாரும் இந்த பூஜையை பண்ண முடியாதா என்ன அப்படின்னு மாயா வந்து கேட்குறாங்க. உடனே அந்த இடத்துல யோசியர், இங்கே பாருமா, அவரோட ரத்த சொந்த பொண்ணு தான் பண்ணணும், வேற யாரும் இந்த பூஜையை பண்ணால் நிறைவேறாது அப்படின்னதும் உடனே மாயா வந்து, இல்லை சாமி இங்கே பாருங்க, இதுக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் சொன்னால் கண்டிப்பாக இந்த பூஜை நடக்கும் அப்படின்னதும், என்னம்மா இங்கே பாருங்க சாமி, இந்த பூஜையும் நடக்கணும், எங்கள் ரகுராம் பெரியப்பாட பொண்ணு தான் இந்த பூஜையை செய்யணும், அதுக்காக நீங்கள் எனக்காக ஒரு பொய் சொல்லணும், இப்படி 3 பொண்ணுங்க வந்து இந்த பூஜையை நடத்தணும்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த 3 பொண்ணுல ஒருத்தியாக எங்கள் தனாவும் இருப்பா, நாங்கள் எப்படியோ மறைச்சி இந்த ஜாக பூஜையை நடத்திடுவோம் அப்படின்னதும் உடனே சாமியார் வந்து, சரிம்மா இங்கே பாரு, எப்படியோ இந்த பூஜை வந்து அவரோட பொண்ணு பண்ணால் மட்டும்தான் நல்லபடியாக நிறைவேறி அவர் 100 வருஷம் இருப்பார், எப்படியோ இந்த உயிரை காப்பாற்றுறதுக்காக ஒரு பொய் சொல்ல வேண்டியதில் தப்பே இல்லை, அப்படியே பண்ணிடுறேன் அப்படின்னதும் இதை வந்து மறைஞ்சிட்டு ஜானகி கேட்டுட்டு நிற்காங்க. அப்படின்னு பார்த்து யோசியர் உள்ள வந்து நேரா நம்ம ஜானகி கிட்டே பேசுற மாதிரி பேசிட்டு போயிடுறாங்க. அப்போ நேரா ஜானகி மாயா கிட்ட வந்து, மாயா இது நல்லபடியா நடக்குமா அப்படின்னதும், கவலைப்படாதீங்க பெரியம்மா, கண்டிப்பா நடக்கும், இந்த பூஜை நல்லபடியா நம்ம தனா மூலமா நடக்கும் அப்படின்னுட்டு உள்ள வந்து நம்ம ஜானகி ரமணி பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அத்தை, நம்ம பொண்ணு வந்து பண்ணலைனாலும் இப்படி ஊர்ல இருக்கிற கன்னி பொண்ணுங்க வந்து பண்ணா நல்லபடியா பூஜை நிறைவேறும்னு யோசிச்சு சொல்லியிருக்காரு அப்படின்னதும், சரி ஜானகி நாளைக்கு பூஜையை வீட்டுல வச்சிடலாம், அதுக்குரிய ஏற்பாடெல்லாம் பண்ணுங்க அப்படின்னதும் உடனே ஜானகியும் மாயாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா நம்ம மாயாவும் விஷயத்த தனா கிட்ட சொன்னதும் உடனே ரெண்டு ஊர்க்காரங்க பொண்ணுங்களையும் தனாவையும் ஒரே புடவையில கட்டி முக்காடு போட்டு நேரா மாயா வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. இந்த பக்கம் வீட்டுல வந்து பூஜைக்குரிய ஏற்பாடுகள் நல்லபடியா வந்து நடந்து முடிச்சிடுது. அப்பன்னு பார்த்து மூணு பொண்ணுங்களையும் வீட்டு வாசல் முன்னாடி நிப்பாட்டி வச்சிருக்காங்க மாயா. இந்த பக்கம் நம்ம பத்மா பார்வதி வந்து டென்ஷன் ஆகுறாங்க. அக்கா இந்த பூஜை நடக்கவே கூடாதுக்கா, முக்கியமா இந்த மாயா ஏதோ தில்லாலங்கடி வேலை பார்த்து அந்த தனாவும் உள்ள கொண்டு வந்திருப்பான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு, எதுக்கும் வந்திருக்கிற மூணு பொண்ணுங்களையும் செக் பண்ணலாம் வாங்க அப்படின்னுட்டு இந்த பத்மாவும் பார்வதியும் வெளியில வந்து, இங்க பாரு முதல்ல இந்த மூணு பொண்ணுங்களும் எதுக்கு முக்காடு போட்டிருக்காங்க, ஐயோ அத்தை இவங்க முக்காடு போட்டு தான் இந்த பூஜை பண்ணணும் அப்படின்னு மாயா சொன்னதோ, இங்க பாரு எங்களுக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, கண்டிப்பா அந்த தனா வந்திருப்பா, அவளுக்கு என் அண்ணனுக்கு பூஜை பண்றதுக்கு எந்த தகுதியும் கிடையாது, முதல்ல நீ முக்காடை எடு அப்படின்னதும் உடனே இதை பார்த்து தனா வந்து அந்த இடத்துல பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து ரெண்டு லேடிஸ் வந்து முக்காடை எடுத்ததும் உடனே நம்ம சிவாவும் மணியும் நேரா வந்து, ஏய் பத்மா பார்வதி அங்கே என்னடி வெட்டி போயிடுச்சு வாங்க அப்படின்னதும் இவங்க ரெண்டு பேராலையும் தனா வந்து பார்க்க முடியாம போயிடுது. அப்பாடா நல்ல வேளை சித்தப்பா காப்பாத்திட்டாரு தனா, மூணு பேரும் உள்ள வாங்க அப்படின்னுட்டு மூணு பேருமே வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. அப்படின்னு பார்த்து தனா வந்து ரகுராம ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல பாக்குறாங்க. சரி பூஜையை வந்து ஆரம்பிக்கலாம், பூஜை பண்ண போதும் முக்காடு எடுக்கக்கூடாதுன்னு யோசே சொல்லியிருக்காரு, ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு மாயா மூணு பொண்ணுங்க கிட்டேயும் சொன்னதோ, ஆமா ஆமா ஞாபகம் இருக்கு அப்படிங்கிறாங்க. உடனே பத்மா பார்வதி, அண்ணே எனக்கு என்னமோ இதுல இந்த மாயாவோட ஏதோ தில்லாலங்கடி வேலை இருக்கும்னு எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு போதும், ஏ பத்மா எந்த விஷயத்தை எடுத்தாலும் உனக்கு சந்தேகம் தானா, அது சரி உன் புத்தி கேடு கெட்ட புத்தியாச்சு, அதனாலதான் எதை பார்த்தாலும் தப்பா இருக்கும், இங்க பாரு இதை பூஜையில கலந்துக்கிறதா இருந்தா கலந்துக்கோ, இல்லைன்னா கம்முன்னு வாயை முடிட்டுரு அப்படின்னு மணி வந்து சத்தம் போட்டதும் பத்மா வந்து அமைதி ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நல்லபடியா வந்து யாக பூஜை நடந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் நம்ம தனாவும் பூஜையை வந்து சிறப்பா நடத்தி முடிச்சிடுறாங்க. அப்படின்னு பார்த்து மூணு பொண்ணுங்களும் ரகுராம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க.
நம்ம தனாவை தொட்ட உடனே புரிஞ்சு போயிடுது ரகுராமுக்கு, வந்திருக்கிறது தனா தான் அப்படின்னு. உடனே எதுவுமே பேசாம 3 பொண்ணுங்களுக்கு 3 தட்டுல புடவை வச்சு கொடுத்து அங்கிருந்து வழி அனுப்பி வச்சுட்டு ரகுராம் வந்து உள்ள போய் அழுதுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ஜானகி வராங்க. எப்படி இவங்க பூஜை நல்லபடியாக சிறப்பாக நடந்து முடிஞ்சிருச்சு, என்ன நம்ம தனா வந்து பண்ண முடியலையே, அதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஜானகி அந்த இடத்துல நடிக்கிறாங்க. உடனே ரகுராம் வந்து இல்லை ஜானகி, இந்த விஷயத்த அந்த மாயாவோ இல்லை நீயோ தெரியா, நம்ம பொண்ணு தனா கிட்ட சொன்னீங்களா அப்படின்னு போதோ சிச்சே இல்லைங்க அப்படின்னு ஜானகி நடிக்கிறாங்க. நினைச்சேன் அந்த மாயா தான் சொல்லியிருக்கா போல, இங்கே வந்து பூஜை பண்ணது என்னோட பொண்ணு தான் அப்படின்னு ரகுராம் சொன்னதும் ஜானகி வந்து சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லையே, தன்னோட பொண்ணுன்னு தெரிஞ்சும் இவர் சத்தம் போடாம அமைதியா இருக்காரே அப்படின்னு. இங்க பாரு, இந்த பூஜையை என்னால் மனசால ஏத்துக்க முடியல ஜானகி, கண்டிப்பா சொல்றேன், இந்த பூஜை நான் ஏத்துக்கிட்டா தான் சிறப்பாக முடிஞ்சதுக்கு சமம், கண்டிப்பா நான் இந்த பூஜையை ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னுட்டு ரகுராம் வந்து ஜானகியை ரூமை விட்டு வெளியில போக சொல்லி கதவை சாத்திட்டதும் ஜானகி விஷயத்த மாயா கிட்ட சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. கவலைப்படாதீங்க பெரியம்மா, அதான் நம்ம தனாவே பூஜையை பண்ணிட்டால எல்லாம் நல்லபடியாக தான் இனி நடக்கும் அப்படின்னதும் உடனே ஜானகி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஜானகி அந்த இடத்துல கனவு கண்டது மாதிரியே நம்ம ரகுராம் வந்து கார்ல இருந்து ஒரு இடத்துக்கு போறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம புவனேஸ்வரி ஒரு 2-3 அடியாட்களை வந்து அனுப்பி வைக்கிறாங்க ரகுராம் கதையை முடிக்கிறதுக்காக. அப்படின்னு பார்த்து ரகுராம் வார வண்டியை பார்த்ததும் அதுல புவனேஸ்வரியோட ஒரு அடியாள் வலிப்பு வந்த மாதிரி கீழே விழுந்து கிடக்கான். உடனே ரகுராம் காப்பாத்துறதுக்காக அவன் பக்கத்துல வந்ததும் பின்னுக்கு வந்து ஒருத்தன் கட்டையால அடிச்சிடுறான். இதை பார்த்த ரகுராம் செம டென்ஷன் ஆகி ரவுடிங்கெல்லாம் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு தலையில அடிபட்டதால சரியா யாரையுமே அடிக்க முடியல. அப்படின்னு பார்த்து 2 பேரும் வந்து ரகுராம் கையை பிடிக்கிறாங்க. அதுல ஒரு ரவுடி அந்த கூர்மையான பொருளை எடுத்துட்டு ரகுராம குத்தலான்னு வராங்க. அதே வழியால தான் மாயா வந்து கோவிலுக்கு போயிட்டு வராங்க. ரகுராம இந்த நிலைமையில பார்த்த மாயா என்ன பண்றாங்கன்னா உடனே நம்ம ரகுராம காப்பாத்தி அந்த குத்து வந்து நம்ம மாயா வயிற்றுல விழுந்துருது. இதை பார்த்த ரகுராமும் செம்மையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகுறாங்க. இதோட பார்த்தோன்னா இந்த எபிசோட் முடிச்சிருது.